தேவன் ஒரு சிலரின் வாழ்க்கையில்தான் கிரியை செய்கிறார் என்பதில்லை. அவர் எல்லோருடைய வாழ்க்கையிலும் கிரியையை செய்து கொண்டிருக்கிறார். மனித கண்களுக்கு அது புரியாமல் இருக்கலாம். ஆனால் தேவனுடைய கரம் எப்போதும் நம் வாழ்க்கையில் செயல்பட்டுக் கொண்டே இருக்கிறது என்பது உண்மை.
இன்றைய அனுதின தியானம். எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார்? கர்த்தருடைய புயம் யாருக்கு வெளிப்பட்டது? ஏசாயா 53:1. கர்த்தருடைய புயம் என்பது தேவனுடைய கிரியைகளையும் அவருடைய வல்லமையையும் குறிக்கிறது. தேவன் ஒரு சிலரின் வாழ்க்கையில்தான் கிரியை செய்கிறார் என்பதில்லை. அவர் எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஆளுகை செய்கிறார், எல்லோருடைய வாழ்க்கையிலும் கிரியையை செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் எல்லோரும் அதை உணர்வதில்லை. பலமுறை தேவன் நம்மிடத்தில் செய்கிற கிரியைகளை வெளிப்படையாக இல்லாமல் அமைதியாக நடக்கின்றன. மனித கண்களுக்கு அது புரியாமல் இருக்கலாம். ஆனால் தேவனுடைய கரம் எப்போதும் நம் வாழ்க்கையில் செயல்பட்டு கொண்டே இருக்கிறது என்பது உண்மை. கர்த்தருடைய செய்கைகளை மனித புத்தியால் முழுமையாக புரிந்து கொள்வது கடினம். தேவன் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் பல்வேறு வழிகளில் கிரியை செய்கிறார். ஆனால் அவற்றின் பின்னால் உள்ள நோக்கத்தையும் ஆழத்தையும் நாம் காண முடியாது. அதை அவர் விளக்கிச் சொல்லினாலும் நம் குறுகிய அறிவால் அதை புரிந்து கொள்ள முடியாது. அதை போல வேதாகமத்தில் நம்மால் புரிந்து கொள்ளக்கூடியவைகளும் நமக்கு தேவையானவைகளை மட்டுமே நமக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. தேவனுடைய காரியங்கள் நம்மால் புரிந்து கொள்ள முடியாதபடியினால் இன்று நம்மை சுற்றி நடைபெறும் நிகழ்வுகளை பார்த்தால் பல கேள்விகள் நமக்குள் எழுகிறது. ஏன் இந்த உலகம் இப்படி போய்கொண்டிருக்கிறது? தேவனே சகலத்தையும் ஆளுகிறார் என்று சொல்கிறோம். அப்படியானால் ஏன் இத்தனை குழப்பங்கள் என்ற கேள்விகள் நம் மனதில் தோன்றுகின்றன. நம் சொந்த வாழ்க்கையிலும் நடைபெறும் சம்பவங்களை பார்த்து ஏன் இது என் வாழ்க்கையில் நடந்தது, எனக்கு மட்டும்தான் இத்தகைய சோதனைகள் வருகிறது என்று நம்மை நாமே கேட்கின்றோம். தேவன் கட்டளையிடாமல், அவருக்கு தெரியாமல், அவருடைய அனுமதி இல்லாமல் எதுவும் நம் வாழ்க்கையில் நடைபெறுவதில்லை. நாம் சந்திக்கும் ஒவ்வொரு சூழ்நிலையும், மகிழ்ச்சியோ அல்லது துன்பமோ, அனைத்தும் தேவனுடைய ஆளுகைக்குள் உள்ளது. ஒரு காசுக்கு 2 அடைக்கலான் குருவிகளை விற்கிறார்கள் அல்லவா? ஆயினும் உங்கள் பிதாவின் சித்தமில்லாமல் அவைகளில் ஒன்றாகிலும் தரையிலே விழாது. உங்கள் தலையிலுள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது. மத்தேயு 10:29 முதல் 30 வரை. ஒரு மனிதனின் தலையில் இருக்கும் முடிகளை எண்ணுவது நமக்கு சாத்தியமில்லாத காரியம். ஆனால் தேவன் அவை அனைத்தையும் எண்ணி அறிந்திருக்கிறார் என்று இயேசு கூறுகிறார். தேவனுடைய இத்தகைய மகத்துவத்தை நாம் அறிந்து உணர்வதில்லை. நீங்கள் இன்று எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சிறிய பெரிய பிரச்சனைகளையும் ஒரு நிமிட கவலையும் எந்த ஒரு துயரமும் அனைத்தையும் தேவன் கவனித்துக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தேவனை முழுமையாக விசுவாசியுங்கள். தேவனுடைய கரம் செய்யும் கிரியைகளை நீங்கள் காண்பீர்கள். கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள். அவர் அதிசயங்களை செய்திருக்கிறார். அவருடைய வலது கரமும் அவருடைய பரிசுத்த புயமும் இரட்சிப்பை உண்டாக்கினது. சங்கீதம் 98:1. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.